கச்சத்தீவும் தன்னிச்சையாக அன்னை இந்திரா காந்தி கொடுத்தாங்க. அதை மீண்டும் பெறணும். அதை பெறுவதற்கு நம்ம இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா செஞ்சிருக்கணும். இப்ப தேர்தல் நேரத்தில் சொல்றாங்கன்னா அந்த மீனவர்கள் ஓட்டை அதிகமா வாங்குறதுக்காக, வாக்கை பெறுவதற்காக பொய்யான வார்த்தையை சொல்றாங்கன்னு தான் சொன்னேன். அவரே தான் எங்க அம்மாவை பற்றி கேவலமாக பேசினாரு. நான் என்ன என்ன வார்த்தையை அண்ணாமலை பேசிட்டேன்? அவர் சொன்னாரு, அம்மா பேரு சொல்லி அவரை காட்டிலும் என் மனைவி நூறு மடங்கு பெரியவங்க, எங்க அம்மா ஆயிரம் மடங்கு உயர்ந்தவங்க அப்படின்னு சொன்னார். இப்படி சொன்னா எப்படி யார் பொறுத்துக்கிட்டு இருப்பா? எங்க கட்சிக்கு அண்ணாவுடைய பெயரை வச்சிருக்கோம். அண்ணாவை பற்றி கொச்சைப்படுத்தி பேசினா எப்படி பொறுமையா இருப்போம்?
அது ஒரு பெரிய ரசிக்கத்தக்கதாக இருக்கும். அது மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா துள்ளி குதித்து டாக்டர் ஓடுகிறார், எங்க கூப்பிட்டாலும் வர்றார், யார் போனாலும் இன்முகத்தோடு பேசுகிறார், சிரித்த முகத்தோடு எல்லாத்தையும் பார்க்கும்போது மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், இப்ப நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி இருக்காம்பா அப்படின்னு எல்லாரும் மனமுந்து பேசுறாங்க. எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. இப்ப கடந்த ரெண்டு நாட்களாக புறநகர்ல போய் வாக்கு கேட்டுட்டு இருக்காரு. அங்க எப்படின்னு கேட்டா அங்கேயும் கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு. இந்த வரவேற்புக்கெல்லாம் காரணம் கையாளர் திராவிட முன்னேற்ற கழக அரசு. திராவிட முன்னேற்ற கழக அரசு மூன்று ஆண்டுகளை வெளியே தருவோம் சொல்லி வந்துவிட்டு மக்களுக்கு சொல்லனா துயரத்தை சுமையை தூக்கி வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த மக்கள், தமிழக மக்கள், எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சியில எனக்கு எல்லாருமே சங்கடங்களை, மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சொன்ன வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றவில்லை. இது அரசு ஊழியராக இருந்தாலும், ஆசிரியராக இருந்தாலும், அங்கன்வாடி பணியாளர் இருந்தாலும், சத்துணவு பணியாளர் இருந்தாலும், சுகாதார பணியாளர்களாக இருந்தாலும் அத்தனை பேரையும் அரசு பணியாளர்களாக மாற்றுவேன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு விதியின்படி இனிமே சுகாதார பணியாளர் நிரந்தர பணியாளர் எடுக்க மாட்டாங்கன்னு ஒரு பேர் இடையவே இன்னைக்கு இந்த அரசாங்கம் போட்டிருக்குன்னு சொல்றாங்க. என்னோட கூட அன்னைக்கு வாக்கு கேட்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி எங்க வாழ்க்கையே இன்னைக்கு இடியாக்கி விட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆக பழைய ஊதிய திட்டம் நிறைவேற்றோம்னு சொல்லி அரசு ஊழியர் ஏமாற்றி இன்னைக்கு களத்திலே போராடி கூட்டுறவுத்துறை இன்னைக்கு கூட்டுறவுத்துறை பணியாளர்கள் சம்பளம். ஆக எல்லா தரப்பு மக்களையும் ஏமாற்றி சிறுபான்மை மக்களுக்கும் எந்த வாக்குறுதியும் எதையும் நிறைவேற்றவில்லை. சிறுபான்மைகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்காக உலகத்தை பொருள் கொடுக்கிறார்களா? நேற்று தினம் பேராயரை போய் பார்த்தோம். நான் இந்தாங்க நான் போய் பார்க்கும்போது பேராயர் மனம் மோந்து மன வெறுத்து சொன்னார், மத்திய ஆங்கில பாரதிய ஜனதா நாங்கள் நடத்துகிற கல்வி நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள், சமூக நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் வருகிற எங்களுக்கு கொடுக்கிற தொல்லைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
எனவே நீங்கள் அவர்களை ஆதரித்ததால்தான் நீங்கள் எனக்கு எதிர்கட்சியா இருக்கிறீர்கள். இந்த தேர்தலில் நீங்க வந்தது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இன்றைக்கு நாங்க கிறிஸ்தவர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவு தர தயாராக இருக்கோம், மீண்டும் அவரோடு செய்யாதீங்க என்று சொன்னாங்க. எங்களுக்கு பிரேயர் பண்ணி நீங்க வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி அனுப்பிச்சுட்டார். அப்போதான் தெரிஞ்சது, கடந்த நாடா கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்க ஏன் நாங்க பின்னாடி ஒரு ஒரு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வாக்கு உள்ளதான். அந்த ரெண்டு லட்சம் வாக்குகள் எதனால் நாங்க இழந்தோம் என்பது உங்களுக்கு எல்லாம் எல்லாம் பட்டவர்த்தனமாக தெரியும். ஏற்கனவே அரசு ஊழியர்கள் எல்லா வகையான பொய்களையும் நம்பி ஸ்டாலினுடைய ஆட்சிகளை நம்பி ஓட்டளித்தாங்க. சிறுபான்மையினர் ஓட்டளித்தாங்க. இன்னைக்கு சிறுபான்மையினருக்கும் தெரியாதனால சிறுபான்மையினராக இன்னைக்கு கை கொடுக்குறாங்க. இன்னைக்கு Social Democratic Party of India மிகப்பெரிய அளவுக்கு பலமாக பலமுள்ளதாக அகில இந்திய அளவில் இருந்தாலும் மாநிலத்திலே தமிழகத்திலே பார்த்தா மிகப்பெரிய வலுவாக இருக்கிறார்கள். முபாரக்குடைய பேச்சு, இன்னைக்கு மாநில தலைவருடைய பேச்சு கனல் பறக்கிறது திண்டுக்கல்ல. அவர் கேட்கிற கேள்விக்கு மத்திய மாநில அரசு பதில் சொல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு பணியாளர் அந்த அளவுக்கு அவருடைய கருத்துக்கள் இருக்கிறது. மக்கள் ஏற்றுக்கொள்கிறார், உண்மையை சொல்கிறார்கள். ஆக இன்னைக்கு உண்மைக்கு பொய்க்கு நடக்கிற தேர்தல் உண்மையான நிலையை நாங்கள் பத்து ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம். ஏங்க எடப்பாடியார் நாலு ஆண்டுகள் ஒரு சாமானியனாக இருந்து ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலே விவசாய குடும்பத்தில இருந்து வந்து முதலமைச்சர் ஆனாலும் கூட எந்த நிர்வாக புரட்சி தலைவர் அம்மா நிர்வாக பணியை அவர் கற்று அவருடைய பள்ளிகளை படித்த அந்த எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய நிர்வாக திறனால் அறிவு நுட்பமால் அதிகாரிகள் வைத்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் மற்றும் மக்களுக்கெல்லாம் கொரோனா காலத்திலே அவங்க எல்லாம் விடுவித்ததெல்லாம் மக்கள் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறார்கள், பொங்கல் கொடுத்த எண்ணி பார்க்கிறார்கள். இந்த அரசு இன்னைக்கு அனைத்து மகளிருக்கும் ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகுதி பார்த்து கொடுக்கணும்னு சொன்னது இதெல்லாம் மக்கள் மத்தியில வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது. இன்னைக்கு கலவரம் நல்லா கல நிலவரம் நல்லா இருக்கு. நீங்க இந்த காரியாலமும் ராசி அமர்ந்திருக்கு. இந்த பாண்டியனும் அவர் இதுலதான் நான் இங்க காரியாலயம் போட்டுதான் மூன்று முறை நான் வெற்றி பெற்றிருக்கேன். மூன்று முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். இதே மேற்கு தொகுதியில அவர் கொடுத்த தாய்க்கு என்னுடைய கோடான கோடி நன்றியும் அருமை தம்பி பாண்டி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்தில் இந்த அலுவலகத்தை இடத்தை கொடுத்த அவங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தோழமையுடைய பணிக்காக இங்க வந்திருக்கிற கழக தோழர்கள் பம்பரம் போல் பணியாற்ற வேண்டும். நேற்று என்னோட அன்பு சகோதரி கனிமொழி இங்க வந்து பேசிட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன ஆட்சிக்கு அஞ்சு வருஷம் வந்தா மூணு வருஷம் நாங்க ஆண்டு என்னென்ன சாதனை செஞ்சோம்னு சொல்ல தெரியும், சொல்லல, அவங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னாங்க. எதை செய்யல, இந்த மதுரைக்கு தான் செஞ்சிருக்காங்கன்னா நாங்க சொல்றோம், இந்த ரோடு இருப்பாங்க, இந்த பா இந்த நம்ம இந்த திண்டுக்கல் டு கன்னியாகுமரி மெயின் ரோடு, இந்த ரோடு நூத்தி இருபது அடி ரோடாக அகலப்படுத்தது எங்களுடைய ஆட்சியில, என்னுடைய முயற்சியில. காமராஜர் பாலம் அகலப்படுத்தது நான் வந்தவுடனே சட்டமன்ற உறுப்பினர் ஆனவுடன். இதெல்லாம் நம்ம பாட்மா காலேஜ் வரைக்கும் பஸ் நிற்கும். இங்க பாத்தீங்கன்னா காளவாசல் வரைக்கும் நிற்கும். அந்த பாலத்தை அகலப்படுத்தணும். அப்புறம் உயர்மட்ட பாலம் அமைத்தார். இப்போ ஒரு பறக்கும் பாலம் உங்களுக்கு தெரியும், பெல்லோட்டில் அருகாமையை கொண்டாஞ்சாலையிலிருந்து அச்சம்பத்து வரைக்கும் பறக்கும் பாலம். இதை இந்த காலத்துல கொண்டு வந்து நான் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அந்த பாலங்கள் அமைக்கப்பட்டது. அதே மாதிரி ஏழு கிலோமீட்டர் மதுரையில இங்க இருந்து புறப்பட்டா பாண்டியில இருந்து பத்தே நிமிடத்துல போயிடலாம். இருபக்கம் சாலை அமைத்திருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தண்டு தண்ணின்னு குடிநீர் கிடைப்பதற்காக நூத்தி இருபத்தி அஞ்சு நாலு வருஷம் ஆளை காணும், எங்கேயும் பார்க்க முடியல. ஆனா இப்ப வந்து வாக்கு கேட்கிறார். எந்த முகத்தை வைத்து என்ன திட்டம் கொடுத்தா எல்லாரும் மக்கள் கேட்கிறாங்க. எனவே இது ஏமாற்றப்பட்ட கூட்டணி, ஏமாற்றுகிற கூட்டணி. அதை மக்கள் இன்னைக்கு ஏமாற தயாரா இல்லை என்பது இந்த தேர்தலில் தெரிகிறது. எனவே களத்தில் இங்கே களத்திலே பணியாற்றுகிற தலைவர் நிர்வாகிகளும் சகோதரர்களும் சிறப்பாக பணியாற்றி மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த வெற்றி என்பது தொடக்கம். வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இது முன்னோட்டமாக அமைய இருக்கிறது என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, அந்த முன்னோட்டத்திற்கு இந்த மதுரை நாடாளுமன்றத்தில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசம், ஏறத்தாழ மூணு லட்சம் வாக்கு வித்தியாசம் நம்முடைய டாக்டர் சரவணன் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவோம், வெங்கடேசை கதையிலிருந்து அனுப்புவோம் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்க மேற்கு தொகுதி நிர்வாகிகளுக்கும் இந்த
அதான் அலுவலகம் மேற்கு தொகுதி சார்பாக திறந்திருக்கோம். இது ப களப்பணியாற்றுறது ஏற்கனவே ஒன்று திறந்திருக்கோம் அந்த ஜெயந்திபுரத்தில், இப்போ இங்கே ஒன்று திறந்திருக்கோம். களப்பணியாற்றுறதுக்கு தான் இது எல்லாம் சந்திக்கிறதுக்கு.
நம்மள உங்க வாயில நல்ல வார்த்தை வந்தா மழை பெய்யும்னு சொல்றாங்க. இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக தோல்வி பயத்திலேயே கைவிட்டு போயிட்டாங்க. இன்னும் நீங்க அவங்க மேல
இல்ல இல்ல எந்த எப்பவுமே நான் இங்கே ஊடகங்கள் இருக்கீங்க, எனக்கு நான் தவறான வார்த்தையை எப்பவுமே உபயோகப்படுத்தவே கிடையாது. எந்த விதமான நான் ஒரு கொச்சையான வார்த்தைகளோ எதையோ பயன்படுத்தலை. தம்பி அண்ணாமலை வந்து எல்லாரும் என்னைய வந்து தெர்மாக்கோல் ராஜு தெர்மாக்கோல் ராஜுன்னு சொன்னீங்க, எல்லாரும் போட்டு கிண்டல் பண்ணீங்க, கேலி பண்ணீங்க. ஏப்பா பேசுனா மழை வரும்னு சொல்றாரு, அவருக்கு என்ன வருது நோபல் பரிசு கொடுக்க வேணாமா அண்ணாமலைக்கு? நீங்க அதற்கு அதுக்கு ஏதாச்சும் நீங்க ஊடகங்களை போட்டு கா காமிக்க வேண்டாமா? ஏன் ஒருத்தர் பேசுனா மழை வரும்னு சொன்னா நான் எல்லா இடத்துலயும் பேசிக்கிட்டே டெய்லி பேசிக்கிட்டே இருக்கலாம், இன்னைக்கு மழை வேணும்னு இருக்காங்க. இதெல்லாம் சும்மா அவர் என்னன்னா ஏதோ பேசணும்னு சொல்லி ஏதோ பேசுறாரு. நான் உண்மையை தான் சொன்னேன். அவர் புதுசா என்னமோ நான் வந்து புதுசா கண்டுபிடிச்ச கச்சை தீவை மீட்டெடுப்போம்னாங்க.
பத்தாண்டுகள் மோடிஜி ஆட்சியில் இருந்திருக்காரு. அதுக்கு முன்னால ஏழு வருஷம் அவங்க பாரதிய ஜனதா ஆட்சி இருந்திருக்கு. அப்பெல்லாம் அவங்க ஏன் கச்சத்தீவு மீட்டெடுக்கல, இப்ப தேர்தல் நேரத்துல அதை பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தான் எங்களுடைய வாதம். ஏற்கனவே பாதிக்கப்பட்டது இங்க இப்ப கூட எங்க அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மாநில தலைவரும் அகில இந்திய தலைவரும் நம்முடைய அன்பு சோதரர் டாக்டர் வழக்கறிஞர் அன்பு சோதரர் கதிரவன் அவர்கள் சொன்னாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த முக்குலத்தோர் முக்குலத்தோர் தங்கம் என்று போற்றப்படுகின்ற கல்வி தந்தை ஐயா பி கே மூக்காயத்தேவர் அவர்கள் இந்த கச்சத்தீவுனால் எவ்வளவு பாதிப்பு வரும்னு அன்னைக்கே பேசியிருக்காங்க. தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கோரிக்கை வைக்கும் போது ஜனாதிபதி கோரிக்கை வைச்சாங்க. இருபத்தாறு விதமான கோரிக்கை கருணாநிதி மீது குற்றச்சாட்டை வைக்கும் போது இந்த கச்சத்தீவு பிரச்சனையும் குற்றம் வைத்தார்கள். அதுல ஊழல் செஞ்சதையும் காமித்தார்கள். அதே மாதிரி தொடர்ந்து எங்க அம்மாவும் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து முயற்சி எடுக்கிறாங்க. இது வந்து தேசிய இது தேசிய அளவுல மாநில அளவுல பிரச்சனை இல்லை, இது நேஷனல் அளவுல அகில இந்திய கட்சிகள் தான் எடுக்க வேண்டிய முடிவு. எனவே அகில இந்திய கட்சிகள் எடுக்க எடுக்கணும்னு சொல்லி நாங்க வற்புறுத்துறோம். இதுதான் எங்களால செய்ய முடியும். அப்ப எங்க அம்மா வழக்கும் தொடுத்தாங்க. ஆனா திமுக அந்த வழக்கை கூட எடுத்து நடத்த மறுத்து விட்டது. அப்புறம் எங்க இப்ப நான் எடப்பாடியார் வந்த பிறகு அந்த வழக்கை நம்முடைய வருவாய்த்துறையுடைய இணைத்து விட்டாங்க. அந்த தீவு எப்படிப்பட்டது, யாருக்கு சம்பந்தமானது, எந்த வகையில அந்த எல்கை இருக்கு, ராமநாதபுரம் அந்த ஜமீனுக்கு உரியது, எனவே அந்த ஜமீனுக்குரிய அந்த இதை கொடுத்தது தப்பு, அதை மீண்டும் பெறணும். எப்படி மேற்கு வங்காளத்துல வந்து அங்க இருக்கிற ஒரு தீவை வந்து பெருவாரியா அந்த அந்த தீவை கொடுத்தது தப்பு என்று அந்த மக்கள்லாம் கேட்ட பொழுது அன்னைக்கு அண்ணா இந்திரா காந்தி வந்து தன்னிச்சையாக கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்து விட்டார்கள். உடனடியாக உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து இரு மாநிலங்களிலும் இரு மாநில அவைகளும் மாநில அவையிலும் மக்கள் சபை மக்களவையிலும் நாடாளுமன்றத்திலே குரல் எடுப்பு வாக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும், கொடுக்காதனால அந்த தீவை திரும்ப ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, ஒப்படைச்சிட்டாங்க. அதே மாதிரிதான் கச்சத்தீவும் தன்னிச்சையாக அன்னை இந்திரா காந்தி கொடுத்தாங்க. அதை மீண்டும் பெறணும். அதை பெறுவதற்கு நம்ம இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா செஞ்சிருக்கணும். இப்ப தேர்தல் நேரத்தில் சொல்றாங்கன்னா மீனவர்கள் மீனவர்கள் ஓட்டு அதிகமா இருக்கின்றதுக்காக அந்த மீனவர்கள் ஓட்டை அதிகமா வாங்குறதுக்காக வாக்கை பெறுவதற்காக பொய்யான வார்த்தையை சொல்றாங்கன்னு தான் சொன்னேன். என்ன நான் என்ன சொன்னேன், அண்ணாமலை பற்றி நான் தவறான வார்த்தையை சொன்னேன்னா அவர் தான் எங்க அம்மாவை பற்றி கேவலமாக பேசினாரு, எங்க அண்ணாவை பற்றி பேசினாரு, எல்லாத்தையும் பேசும்போது தந்தை பெரியாரை அசிங்கமாக பேசினார், அவர் தான் பேசினார். அப்பதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி வாய் துடுக்காக பேசக்கூடாது. அண்ணாமலை அவங்களுடைய பின்புலத்தாக ஒரு மறைந்த தலைவர்களை ஒரு மாநிலத்துடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் பேசலாமா அப்படின்னு தான் சொன்னேன். இதுல என்ன தவறு? நான் என்ன என்ன வார்த்தையை அண்ணாமலை பேசிட்டேன்? அவர் சொன்னாரு, அம்மா பேரு சொல்லி அவரை காட்டிலும் என் மனைவி நூறு மடங்கு பெரியவங்க.
நூறு மடங்கு பெரியவங்க, எங்க அம்மா ஆயிரம் மடங்கு உயர்ந்தவங்க அப்படின்னு சொன்னார். இப்படி சொன்னா எப்படி யார் பொறுத்துக்கிட்டு இருப்பா? எங்க கட்சிக்கு அண்ணாவுடைய பெயரை வச்சிருக்கோம். அண்ணாவை பற்றி கொச்சைப்படுத்தி பேசினா எப்படி பொறுமையா இருப்போம்? அதுக்காக அவரை நான் எதுவுமே தவறான வார்த்தை பேசலையே.